ஓம் சரவணபவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, சிலர் உன்னிடம் சிரித்து பேசினாலும் மனதில் வன்மம் அவர்களுக்கு இருக்கும். அதுதான் அவர்கள் குணமே. ஒவ்வொரு கருத்து வேறுபாடு வரும்போது அவர்கள் மறைத்தே வைத்திருக்கும் வன்மம் வார்த்தைகளாக வெளிப்படவே செய்யும். அது வெளிப்படும் போது நீ கவலை கொள்வாய். உன் மனதில் வன்மம் இல்லாமல் பழகுவது உன்னுடைய நல்ல குணம். நீ உன் நல்ல குணத்தை கைவிடாமல் இரு. அவர்கள் தீய குணத்தை ஒருபோதும் மாற்றப்போவதில்லை. அமைதி மற்றும் பொறுமையை நீ வளர்த்து கொண்டேன் என்கிறாய். ஆனால் ஏன் இது போன்ற சூழலில் உனக்குள் கோபமும் கவலையும் வருகிறது? நீ வளர்த்து கொண்ட அந்த பொறுமையை கடைபிடி. மாறும் மனிதர்கள் குணங்களை மூன்றாம் மனிதராக வேடிக்கை பார். அவர்களுடன் வாதிடுவது உன்னுடைய வேலை இல்லை. உனக்கு நிறைய கடமைகள் உள்ளன. அதற்கு நிறைய சக்தி தேவை. பொறுமை உன் சக்தியை அதிகரிக்கும். முருகன் அருளால் என் பொறுமையை வளர்த்து கொள்வேன், கவனமாக பழகுவேன் என்று பதிவிடு. வீண் கவலைகளில் உழலாமல் நீ காக்கப்படுவாய்.